கணபதியே வந்திடுவாய் வரந்தனை வேண்டும் தந்திடுவாய். கணபதியே வந்திடுவாய்.
அந்த சத்தத்தோட நிக்கிறவன் தான்.
திருவாக்கும் கைகள் கை கூட்டும் செங்கல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வாரோரும் ஆனை முகத்தானை, வானோரும் ஆனை முகத்தானை காதலால் முருகாவா வடிவேல் முருகாவா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா சண்முகா முருகா முருகா.
வேலவா வேல் முருகா.
வேலவா வேலவா
முருகா.
வேலவா வேலவா வேல் முருகா.
வேல் முருகா வா வடிவேல் முருகா வா வா.
வேல் முருகா வா வடிவேல் முருகா.
தெல்லிப்பளை இந்திய இளைஞர் சங்கத்தினருடைய 60வது ஆண்டு பூர்த்தி தின விழா, வைர விழா. இந்த விழாவை தெல்லிப்பளை இந்திய இளைஞர் சங்கத்தினர் மிகவும் கோலாகலமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்பொழுது ஊர்வலம் ஆரம்பமாக இருக்கின்ற இடமான மல்லாகம் பழம்பதி பிள்ளையார் கோவிலிலே இன்று நான் இந்த உரையை ஆற்றிக் கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு மேலாக தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் துர்காதேவி தேவஸ்தானத்திற்கு ஆற்றிய அரும் பெரும் தொண்டுகளையெல்லாம் நினைவு கூர்ந்து இன்று இந்த விழாவிலே எல்லோரும் பங்கு பற்றி இந்த விழாவை சிறப்புற நடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல துர்க்கையம்மாளை பிரார்த்தித்து, தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் 60 ஆண்டுகளுக்கு முன்பதாக முதன் முதலாக தெல்லிப்பளை துர்காதேவி இந்து இளைஞர் சங்கம் என்ற பெயரிலே ஆரம்பிக்கப்பட்டு பின்பு அந்த சிரமதான பணிகளெல்லாம் விரிவடைய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய சிரமதான பணிகள் எல்லாம் எல்லா இடங்களிலும் எல்லா ஆலயங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் அந்த தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான இந்து இளைஞர் சங்கம் என்ற பெயரை துர்காதேவி தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் என்று நாங்கள் அந்த பெயரை மாற்றி கிட்டத்தட்ட 60 வருடங்களாக நாங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றோம். தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் பாடு, பரவு, பணி செய். இந்த மூன்று மகுட வாக்கியங்களுக்கும் அமைவாக அங்கே இருக்கின்ற தொண்டர்கள் துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய விழா காலங்களிலே எல்லாம் இரவு பகலென்று நேரம் பாராது அங்கே சிரமதான பணிகளிலே செய்து கொண்டிருப்பார்கள். எங்களுடைய மதிப்பிற்குரிய அம்மா அவர்கள் காலம் சென்ற துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய தலைவியாக இருந்த அப்பா குட்டி தங்கம்மா அவர்கள் இருந்த காலத்திலே எங்களுடைய தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினுடைய இந்த பணிகளை எல்லாம் எங்கு எந்த இடங்களிலே பேச்சுக்கு போனாலும் தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினருடைய பணிகளை பற்றியெல்லாம் பேசி எங்களுக்கு பெருமை சேர்த்து தந்தவர். இப்பொழுது கலாநிதி செஞ்சொற்செல்வர் ஆறு திருமுருகன் ஐயா அவர்களுடைய தலைவர் பதவிக்கு கீழ் துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய தலைவர் அவர்களுடைய பதவியின் கீழ் இப்பொழுது தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினர் அங்கே திருவிழா காலங்களிலே 12 நாட்களும் நேரம் தவறாது வந்து அங்கே சிரமதான பணிகளில் எல்லாம் பங்கு பற்றி இன்று பொதுமக்களிடத்திலே பெரிய ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு சங்கம். அந்த சங்கம் இன்று வைர விழாவை கொண்டாடுவதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாம் வல்ல துர்க்கையம்பாள், தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம், அவர்களுடைய உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தினுடைய 60வது ஆண்டு விழா. ஒரு காலத்தில் இந்த தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்தில் சேர்வதற்கு பல முயற்சிகள் எடுத்தாலும் இறுக்கமான ஒரு நடைமுறை மூலம் இந்து தத்துவங்களை, குறிப்பாக கோயிலின் சரிய தொண்டுகளை மேற்கொண்டு சமய கிரியைகளை ஒழுங்காக பின்பற்றுபவர்களை இணைத்து செய்கின்ற செயற்பாடாக நீண்ட காலமாக செயற்பட்டு வந்த அடிப்படையில் இன்றைக்கு 60 ஆண்டுகளை சிறப்பான முறையில் இயங்கி எங்களுடைய சமய பாரம்பரியங்களோடு இயங்குகின்ற ஒரு இந்து இளைஞர் சங்கமாக, துடிப்புள்ள சங்கமாக இயங்குகிற நிலைமையில் இன்றைக்கு 60 ஆண்டை கொண்டாடுவதற்கு நாங்களும் ஒரு சைவர்களும் தெல்லிப்பளை வலிகாமம் வடக்கு பிரதேசத்தின் தவிசாளர் என்ற அடிப்படையில் மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். இவ்வாறாகவே சமய பண்பாடுகளை வளர்க்கின்ற ஒழுக்க விழுமியங்களாக தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் செயற்படும் என்பதற்கு நடைமுறை எடுத்துக்காட்டாக காணப்படும் என்பது இந்த 60 வருட செயற்பாடுகள் காரணமாக இருக்கின்றன. நன்றி.